உங்களுடைய முதல் சவால் என்னன்னா உட்கார்ந்து பேச சொல்றாங்க இல்லையா இல்ல நான் நின்னுட்டுதான் பேசுவேன் அப்படின்னு சொல்றதுதான் என்னுடைய முதல் சவால் அனைவருக்கும் காலை வணக்கம் எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு ரொம்ப ஒரு ஆழமான விஷயம் அறிவு திருவிழாவில் ஒரு மாற்றுத்திறனாளி பேசுவது என்பது சால சால பொருத்தம் மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வேலை பார்க்கறதும் மாற்றுத்திறனாளிகளோடு வேலை பார்ப்பதும் இதயமார்ந்த வேலையாக இந்த உலகம் நின்று அது இதயமார்ந்த வேலை வேலை இல்லை அது என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த மாற்றுத்திறனாளிகளை பேச வைத்திருக்கிறார்கள் அதான் முதல் விஷயமே பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி பொறியின்மைனா உடம்புல ஏதோ ஒரு அங்கமோ அல்லது அங்கத்தினுடைய செயல்பாடோ குறைவாக இருப்பதோ அல்லது அதோடு பிறப்பதோ தப்பு இல்லை அது உன்னுடைய அத்தால் செய்ய செஞ்ச தப்பு இல்ல அல்ல நீ உட்புறவில் இயற்கையின் அங்கம் அதை அறிவு கொண்டு பாரு அப்படின்னு சொன்ன வள்ளுவர் பிறந்தகை சொன்ன அந்த வள்ளுவருந்தகையின் பேரில் இருக்கக்கூடிய இந்த வள்ளுவர் கோட்டத்துல முதல்ல இந்த திறப்பு விழா நடந்ததே மாற்றுத்திறனாளிகளின் நிகழ்ச்சியாகத்தான் இங்கே நடந்தது தொடர்களே மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளியை பேச வைப்பது என்பது நமக்கு நாமே நம்மை தகவமைத்துக் கொள்வதற்கான மிக முக்கியமான விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது யார் எனக்கு ரெண்டு பெரிய விஷயம் ஒண்ணு கட்சி என்ன செய்திருக்குன்னு சொல்லணும் ரெண்டாவது கட்சியில இருக்கிற நம்மளே நாம எப்படி மாற்றுத்திறனாளிகளை புரிஞ்சுக்கிறோங்கிறது இரண்டாவது விஷயம் இப்ப நான் இந்த அரங்கத்துல இருக்கிற எல்லாரத்தையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன் இங்க யார் மாற்றுத்திறனாளி ஹூ இஸ் பர்சன் வித் டிசபிலிட்டி யாரு டிஃபரெண்ட்லி ஏபிள் மாற்றுத்திறனாளினா யாரு பொதுவாக இங்க இருக்க கருத்து எல்லாருக்குமே என்ன இருக்கும்னா மாற்றுத்திறனாளி அப்படின்னா தீபக் வந்து மாற்றுத்திறனாளி நாம எல்லாம் நான் டிசேபிள் பீப்புள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கும் இப்ப முதல்ல அந்த பர்னிச்சரை உடைக்கணும் அந்த உடைச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் உங்கள்ட்ட ஒரு கேள்வி நான் கேட்க விரும்புகிறேன் ஒருவேளை நம்ம பன்னீர்செல்வம் சார் வந்து காது கேட்க முடியாத ஒரு பள்ளிக்கு நீங்க ஸ்பெஷல் கெஸ்டா போறீங்க சார் சீஃப் கெஸ்டா போறீங்க ஒரு முன்னூறு நானூறு பேர் இங்க முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க எல்லாருக்குமே காது கேட்க முடியாது அந்த காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளிகள்ட்ட இப்ப நீங்க பேசணும் அப்படின்னா நீங்க பேசுற பேச்சு உங்களுக்கு புரியுமா நாட் பாசிபிள் அப்ப செய்கை மொழி தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால பேச முடியும் அந்த இடத்துல யார் மாற்றுத்திறனாளி யார் மாற்றுத்திறனாளி ரைட் இது உங்ககிட்ட நான் விட்டுறேன் சரிங்களா இங்க நான் ரெண்டு வேரியபிள் கொடுத்தேன் ஒண்ணு ஒருத்தர் மாற்றுத்திறனாளி அல்லாதவர் ஒருத்தர் மாற்றுத்திறனாளி அங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டோம் ரெண்டாவது வேரியபிள் நான் சொல்றேன் இதே நம்ம பன்னீர் செல்வம் சார் உங்கள்ட்ட கூகுள் இல்ல டிரான்ஸ்லேட்டிங் ஆப் இல்ல நீங்க வந்து ஒரிசால ஒரு ட்ரெயின் எல்லாம் மாட்டிக்கிட்டீங்க பிளாட்ஃபார்ம்ல போய் நீங்க என்ன செய்யணும்னா பசிக்குது உங்களுக்கு சாருக்கு வந்து அங்க ஒரு வயசான அந்த மண்ணின் மைந்தர் ஒடியா மொழி பேசக்கூடிய மண்ணின் மைந்தர் அங்க ஒரு பழம் வித்துக்கிட்டு இருக்காரு அவர்கிட்ட போய் நம்ம பன்னீர் செல்வம் சார் போய் இது என்ன பழம் பூசா இருக்கு இது என்ன பழம் இது கிலோ எவ்வளவு ரூபாய் அப்படின்னு வாங்கணும் அப்படின்னா நீங்க என்ன மொழியில அவருக்கும் காது கேட்கும் வாய் பேச முடியும் உங்களுக்கும் காது கேட்க முடியும் வாய் பேச முடியும் அந்த இடத்துல நீங்க எந்த மொழியில பேசுவீங்க அவர் எந்த மொழியில புரிஞ்சுக்குவாரு அப்ப அந்த இடத்துல யார் மாற்றுத்திறனாளி அங்க ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகள் டிசபிலிட்டிங்கிறது ரொம்ப சிச்சுவேஷனல் சூழ்நிலையின் விஷயத்துல தான் ஒரு ஊனத்தை தயாரி ஒரு ஒரு இது ஏற்பாடாகுது டிசபிலிட்டிங்கிறது மைனாரிட்டி மெஜாரிட்டி பாலிடிக்ஸ் உடைய குறியீடு தான் டிசபிலிட்டி பாலிடிக்ஸ் இந்த டிசபிலிட்டியை யார் உருவாக்குறதுனா மெஜாரிட்டி பீப்புள் உருவாக்குறது தான் டிசபிலிட்டி எனக்கு இருக்கிறது உடல்ல ஒரு சின்ன பழுது மட்டும்தான் இந்த பார்வை இப்ப என்ன நான் உங்களுக்கு நான் சொல்ல முதல்ல அந்த பர்னிச்சர் உடைச்சாதான் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு தலைவர் கலைஞர் அவர்கள் இத நிறைய விஷயத்துல கொண்டு வந்துட்டாங்க நம்ம நினைச்சும் பார்க்க முடியாத அளவிற்கு அறிவாளி அதை அதை நான் சொல்றது வேறு விஷயத்துல சொல்றேன் நான் சொல்லிட்டுங்களா ஒரு புரிதலுக்காக சொல்றேன் இப்ப நம்ம ஜெயரஞ்சன் சார்லாம் இருக்காங்க பன்னீர்செல்வம் சார்லாம் இருக்காங்க சார் மாற்றுத்திறனாளிங்கிற வார்த்தையை நீங்க இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்களேன் என்ன சார் மாற்றுத்திறனாளின்னா என்ன சார் டிஃபரெண்ட்லி ஏபிள் அப்படியே தமிழ் படுத்துங்க சார் என்ன மாற்றுத் மாற்றுத்திறனாளின்னா டிஃபரெண்ட்லி ஏபிள் அப்படின்னு சொல்றாங்க அப்ப நீங்க டிஃபரெண்ட்லி ஏபிள் தமிழ் படுத்துங்க

திராவிட இயக்கத்தின் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது தோழர் நீங்க நீங்க யார் ஒன் ஆஃப் தி இன்ஸ்பிரேஷன் எனக்கு முன்னாடி பேசின மதிவானன் சார் நீங்க நிறைய கல்வெட்டு விஷயம் சொன்னீங்க நான் ஒரு விஷயத்தை இங்க பழந்தமிழர்கள் பார்வையில் எப்படி மாற்றுத்திறனாளிகள் இருந்திருக்கிறாருங்கிற கேள்விய செம்மொழி பூங்கா செம்மொழி நிகழ்ச்சி நடந்த இல்லையா மாநாடு சார் அந்த மாநாட்டில் குடபோலை பாலசுப்ரமணியம் ஐயாட்ட கேட்கும்பொழுது அவங்க ஒரு தகவல் சொன்னாங்க பராந்தக சோழன் பதினேழு பார்வையற்றவர்கள் அதுக்கப்புறமா கூட ஒரு பார்வையற்றவராக சேர்த்து அந்த பதினெட்டு பேரை திருக்கோயில்களில் பாட்டு இறைவன் மீது பாட்டு பாடுவதற்காக நியமிச்சாரு அந்த பதினெட்டு பேருக்கும் அவர் வைத்த பெயர் கண் காட்டுவார் அப்படின்னு புடவோலை பாலசுப்ரமணியம் சார் சொன்னாங்க அதாவது நாங்கள் புரிந்து கொண்ட பொழுது கிட்டத்தட்ட நான் கிளம்பிணருக்கு அப்புறமா தான் மாற்று சிந்தனையாக ஒரு எபிலிட்டிய பாக்குறது டிசபிலிட்டியை கீழே பண்றதுன்னு இல்லாம ஒரு மாற்று சிந்தனை வரும்னு நினைச்சோம் ஆனால் அதை பறந்தோடு அப்பயே தமிழ் தமிழினம் வித்தியாசமாக யோசித்து நான் புரிந்து கொண்டேன் தலைவர் கலைஞர் இருக்காங்க இல்லையா அவங்க இந்த மாற்றுத்திறனாளிகள்ங்கிற வார்த்தை கொடுத்தாங்க பாருங்க அந்த வார்த்தை கிட்டத்தட்ட வார்த்தை புறையோடி போன மாதிரி இருக்குல்ல இப்ப யாருமே பயன்படுத்துறது இல்லை இல்ல நீங்க பாருங்க எல்லா பேப்பர்லயும் மாற்றுத்திறனாளிகள் தான் வருது இந்த ஹேண்டிகேப்டுங்கிற வார்த்தை எப்படி வந்து தெரியுங்களா இது கொஞ்சம் கதையா இருக்கிற மாதிரி இருக்கும் பட் நீங்க என்கூட டிராவல் பண்ணும் ஏன்னா எத்தனை விதமான டிசபிலிட்டி இருக்குன்னா மூவாயிரம் விதமான டிசபிலிட்டி இருக்கு நான் எல்லாத்துடைய பிரதிநிதியாக இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் இது எவ்வளவு பெரிய வேலை பாருங்க யானை எடுத்து பானையில் அடைக்கிற வேலை பத்து நிமிஷத்துல முடிங்கன்றது ஏன்னா இது ஒரு அவ்வளவு பெரிய ஹியூஜ் சப்ஜெக்ட் இதுல பகுத்தறிவுக்கு இடம் இருக்கான்னா நிச்சயம் பகுத்தறிவுக்கு இடம் இருக்கு வலது கால் வச்சு உள்ளவான்னு சொல்றான்னா இடதுகால் ஊணாமல் வலதுகால் எப்படி எடுத்து முடியும்

மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு இப்ப என்ன நான் எங்க படிச்சிருக்கேன் நான் இப்ப என்னவா இருக்கேன் அதெல்லாம் நீங்க மறந்துடுறான் ஜென்ரலா ஒரு தபால் என் பேர்ல வருதுன்னு வச்சுக்கங்களேன் அந்த தபால கொண்டு வந்து கொடுக்கும் போது அந்த போஸ்ட்மேனுக்கு இடம் தெரியலன்னா அந்த கம்பு தாங்கி தாங்கி நடப்பாரு அந்த நடக்க முடியாது ஆண்டி கேப்டு அவர் தான் அந்த வார்த்தை எப்படி வந்தது இங்கிலாந்து நாட்டில் தான் தொழிற்புரட்சி ஏற்படும் இரண்டாம் உலக போர்ல நிறைய பேர் ஒரு நாள் அதிகமாக பாதிக்கப்படுகிறவர்கள் மாற்றுத்திறனாளியாக தான் ஆவாங்க அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்பயே மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கிடைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு அப்ப முன்னாடி அப்ப தொழில் புரட்சி அல்லது இரண்டாம் உலக போர் அப்படி எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் அந்த காலகட்டத்துல ஆக்ஸ்போர்ட் தெருக்கள் நின்று தாங்கள் அணிந்திருந்த தொப்பியின் நிமித்தம் முன்னாள் ராணுவ வீரர்கள் ஒரு அந்த தொப்பியை கையில எடுத்து காசு குடு அப்படின்னு பிச்சு எடுத்தாங்க ஹேண்ட் ஐபன் இ ஹைபன் கேப் ஹேண்டி கேப் வார்த்தை அப்படிதான் வந்தது மாற்றுத்திறனாளிங்கிற வார்த்தையை மாற்றுகின்ற பொழுதுதான் எங்களுக்கான சுயமரியாதை வருகிறது சுயமரியாதையினுடைய தொடக்கம் மானத்தினுடைய தொடக்கம் இந்த திராவிட இயக்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தந்திருக்கிறது அன்பு நண்பர் நீங்க ரொம்ப நீங்க நான் இங்க வந்து பேசுறதுங்கிறது ஒரு சகாப்த மாற்றம் என்பதை நீங்கள் புரிந்து வேண்டும் ஒரு சகாப்த மாற்றம் மாற்றுத்திறனாளி அணி என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் திரவிடியன் பார்ட்டி தான் அச்சு அசலாக முதல் முதல்ல வரலாற்றுல செய்திருக்கிறாங்க முதல் முதலாக மாற்றுத்திறனாளிகளுக்காக தலைவர் கலைஞர் நினைச்சு சிந்திச்சு ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் சென்னைக்கு பக்கத்துல தேசிய பல வகை ஊனமுற்றவர்களுக்கான ஒரு அமைப்பு இருக்கிறது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு ஹாஸ்பிடல் இருக்கு இது எத்தனை பேருக்கு தெரியும் கை தூங்க பார்ப்போம் அது பேர் நிப்மெட் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மல்டிபிள் டிசபிலிட்டி ஒண்ணு இருக்கு எத்தனை பேருக்கு தெரியும் ஒரே ஒரு கை தான் இங்க தூக்குறாங்க சார் அது ஒரு உடம்புக்குள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனம் இருக்கிறவங்க ஒரு ஊனம் இல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட அதாவது கண் பார்வை தெரியாம காதும் கேட்காம

உங்களுக்கு நான் ரொம்ப ஹெவியா பேசுற மாதிரி இருக்கும் என் நிலையில் இருந்து பார்க்கறதுங்கிறது தலைவர் கலைஞருக்கு நீங்க எம்பத்திக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இப்ப எல்லாரும் நீங்க பேசும் பொழுது எம்பத்திங்கிற வேர்டுங்கிற எம்பத்தினா என்னன்னா தன் நிலையில் இருந்து அதை புரிந்து கொள்வது மட்டுமில்ல மற்றவர் நிலையில் இருந்து அதை புரிந்து கொள்வது அந்த அந்த இது வந்து உங்களுக்கு இவ்வளவு எளிதாக வந்துராது அதை உருவாக்கி கொள்ள வேண்டும் அதற்கான பிதா யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கம் தான் ஏன்னு சொல்றேன் நாங்க தலைவர் கலைஞர் அவர்களை நாங்க வந்து எங்க போய் பார்க்க போறோம் அறிவாலயம் பார்க்க போறோம் நாங்க எல்லாம் அப்படியே ஜாலியா டூர்லாம் எல்லாம் போயிட்டு தலைவர் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க போயிட்டு வர்றோம் சார் நானும் வந்து எனக்கு எனக்கு என்ன இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தலைவர் கலைஞரை அண்ணாந்து பார்த்து வளர்ந்தவங்க நாங்க அங்க போகும் நான் நிறைய இடத்துல கோவில் எலின் சார் எல்லாம் நான் நிறைய இடத்துல எழுதி தருவேன் தலைவரை போய் பார்க்கும் பொழுது தலைவர் வீல் சேர்ல இருந்து எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க அது என்னுடைய சாகர வரைக்கும் எனக்கு மறக்காது காரணம் என்னன்னா அவர் ஒரே விஷயம் சொன்னார் யாரும் சொல்ல மாட்டாங்க நானும் உன்னை மாதிரி மாற்றுத்திறனாளி தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க பேர் பாப்போம் உங்களுக்கு நான் சொல்றேன் சார் வயதான பெரியவங்க போய் கேட்டா வயதான பெரியவங்க நீங்க மாற்றுத்திறனாளியா இல்லப்பா நானப்பா நான ஏன் இப்படி பதறாங்க உங்களுக்கு அப்படி முடியுமா ஐந்து தடவை முதலமைச்சரா இருந்தவங்க எழுதாத எழுத்து கிடையாது பேசாத விஷயம் கிடையாது சந்திக்காத சோதனை கிடையாது செய்யாத சாதனை கிடையாது ஆனால் லீடர் உங்களை நானும் மாற்றுத்திறனாளி சொல்றதுக்கான அந்த கெப்பாசிட்டி அந்த எம்பத்தட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன மாதிரி என் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் தலைவர் கலைஞரிடம் இருந்து வந்தது சுயமரியாதைங்கிறது தான் மாற்றுத்திறனாளிகளுடைய எங்களுக்கு எங்க கோபம் சொல்லுங்க பாப்போம் யாராவது எங்களை கோபமா திட்டே எங்களுக்கு கோபம் வரும் இல்லையா என்னோட ஊனத்தை சொல்லி கிண்டல் பண்ணா எங்களுக்கு கோவணும் இல்லையா அது என்னது அது அது சுயமரியாதை கோவம் அந்த சுயமரியாதைங்களுடைய தொடக்கம் எங்க அந்த டிக்னிட்டியோட தொடக்கம் எங்க சார் டைம் அதுதான் சார் அஞ்சு நிமிஷம் இருக்கா பத்து இந்த பதட்டத்தில் எனக்கு பாதி சப்ஜெக்ட் மறந்து போயிடும் போல இருக்கு ஆமா இப்போ இந்த தலைவர் கலைஞர் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி துறை உருவாக்குனாங்க ஞாபகம் இருக்கா தனித்துறை தெற்காசியாவிலேயே நம்ம தான் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கோம் ஏன்னா இந்த ஆட்சியில் மட்டும் அறுபது அரசு உத்தரவு வந்திருக்கு ஒரு உத்தரவு இல்லை ரெண்டு அரசு உத்தரவு இல்லை மனவளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைய ஒரு ஒரு வருஷமும் அந்த குழந்தை உயிரோடு இருக்காங்கிறதுக்கு ஒரு சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தா தான் அடுத்த வருஷத்துக்கான உதவி தொகை கிடைக்கும் அந்த திட்டத்தை ரத்து பண்ணிருக்கிறாங்க அப்படி கேட்க கூடாது இனிமேல் அந்த மன பாதிக்கப்பட்ட குழந்தைய தூக்கிக்கிட்டு நீங்க ஹாஸ்பிட்டல் அலைய வேண்டாம் உத்தரவு இப்பதான் போடப்பட்டிருக்கு இந்த உத்தரவு இந்தியாவில் இங்கதான் நான் இந்த மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் பல இடங்களில் மாற்றுத்திறனாளிகள் அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார்கள் நேற்றைக்கு முன்தினம் இது இல்ல இது கைத்தட்டு கொஞ்சம் கொஞ்சம் இது வாங்கிருங்க தன்னுடைய முதல் பேச்சுல தோழர் சொன்னாங்கல்ல திருநங்கை தோழர்களுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் தான் பேசினாங்க தன்னுடைய முதல் பேச்சில் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா அந்த முதல் பேச்சுல நம்முடைய இளைஞரனி செயலாளர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அவங்க இருக்கக்கூடிய இடத்திலேயே அவங்களுக்கு ஒரு கவுன்சிலர் பதவி கொடுத்து அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்பதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்பதை இந்தியாவுல சட்டமன்றத்தில் ஃபர்ஸ்ட் பேசுன ஒரு யங் மேன் யங் லீடர் அவங்க தான் அந்த இந்த ஆட்சி முடிவதற்குள்ளாகவே நேற்று

அப்ப அந்த ஊர் அமைச்சர் பேசி முடிச்ச பிறகு டக்குன்னு பக்கத்துல வந்து சார் இதை நான் ஆண் என்ன உதயசார் இருப்பாங்க நினைச்சேன் உதயசார்டையும் நான் பார்த்து சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை அவர் சொன்னாரு சார் இந்தியாவுக்கே நீங்க தான் சார் தலை நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி டிசேபிள் பீப்பிள் பாலிடிக்ஸ் செஞ்சிருக்கீங்க நான் முடிஞ்சா கோவால எங்க சீஃப் மினிஸ்டர் சொல்லி நானும் இங்க கொண்டு வர்றதுக்கும் பாக்குறேன் சார் நம்மிடம் இருந்து கற்றுக்கொள்ளுகிறார்கள் இதை சொல்றது ஒரு பிஜேபி மினிஸ்டர் என்கிட்ட

சார் என் பிறந்த நாளைக்கு நீங்க வருவீங்களான்னு சும்மா சாதாரண ஒரு வார்த்தையை போட்டோன்ன கரெக்டா ஞாபகம் வச்சு நம்முடைய முதலமைச்சர் சொல்லாம கொள்ளாம நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த வீட்டு பிள்ளை வீட்டுக்கு போய் பர்த்டே விஷயம் சொல்லிருக்காங்க எங்க நடக்கும் இல்ல நிறைய பேருக்கு இது தெரியாது இப்படி நடந்துச்சா அப்படின்னு அவங்க அமெரிக்கால போய் படிக்கிறது உட்பட அவங்களுக்கு அங்க பாடம் எடுக்கிறது உட்பட அதுக்கான எல்லா செலவையும் துணை முதலமைச்சராக இருக்கும் போது நம்மளுடைய முதலமைச்சர் எடுத்துக்கிட்டாங்க இது ஒன்று இல்ல ரெண்டு இல்ல சார் நான் அறுபது அரசு சொல்றதுக்குள்ள எனக்கு இப்போ விடிஞ்சிடும் ஆனா எனக்கு நேரம் இல்லைங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய விஷயம் தலைவர் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக எப்படி பேசினார் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஒரே நாள்ல ஒன்பது அரசூத்திர கொடுத்தார் பத்தொன்பது எட்டு யாராவது நீங்க கொஞ்சம் அதை வாசிக்கணும் ஏன் ஆட்சியில செய்தது மட்டும் இல்ல நம்ம தலைவர் சிலதியும் சொல்லிடுறேன் எனக்கு நான் மதிவானன் சார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன் நான் இங்கே இருந்து எடுக்கிறதா இங்கே இருந்து எடுக்கிறதா எதை விடுறது எதை தொடுறது இந்த பெண்ணை ஒரு நகை கடைக்குள்ள கொண்டு போய் விட்டா திக்கு தண்டுவாங்கன்னு சொல்றீங்களா எனக்கு இப்ப அப்படிதான் இருக்கு இதை விட்டோம் பேசி முடிச்சுட்டு அங்க போய் உட்காந்து உடனே ஐயோ இதை சொல்ல மறந்தேன்னு எனக்கு ஒரு பதட்டம் இருக்கும் அதனால ஒரு விஷயம் சொல்றேன் நம்ம தலைவர் என்ன செய்யறாங்க மாற்றுத்திறனாளிகளுக்கான ஐநா உரிமை உடன்படிக்கைன்னு ஒன்னு இருக்குங்கிறதே பல பேருக்கு தெரியாது

நம்மளுடைய புதிய சட்டமன்றத்தை தொடங்கின விழா அந்த விழாவுடைய அந்த புரசொலில் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க அதுல பேசிருப்பாரு நாம மாற்றுத்திறனாளிகளுக்கான ஐநா உரிமை உடன்படிக்கையில கையெழுத்து போட்டோம் ஆனா மாற்றுத்திறனாளிக்கு நம்ம ஒண்ணுமே செய்யல நான் சொல்ல சார் இது தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னது மாற்றுத்திறனாளிகளுக்காக என்னென்ன லெவலுக்கு இறங்கி பேசியிருக்காரு தெரியுங்களா ஒரு நாள் மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க போராடுற மாற்றுத்திறனாளிகளை மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்களா நான் நேர்ல போறேன்ட்டு சாப்பிடாம போயிடறாங்க அதான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு எழுதுறாங்க சீஃப் மினிஸ்டர் ஸ்கிப்ஸ் த ஃபாஸ்ட் டு பிரேக் த ஃபாஸ்ட் அப்படிங்கற தலைமை அதாவது காலை உணவு சாப்பிடாமலேயே மாற்றுத்திறனாளிகளை நேர்ல போய் பார்த்து உங்க கோரிக்கை என்ன என்பதை கேட்டு தீர்த்து வைத்திருக்கிறார் கலைஞர் அவர்கள் அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல பேசுறாரு மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம ஒண்ணுமே செய்யல அடுத்த நாள் காலையில இங்க சட்டமன்றம் இங்க வந்து துறக்கிறாங்க அன்னைக்கும் பேசுறாரு மாற்றுத்திறனாளிகள் ஒண்ணு செயல் ஒண்ணும் செய்யல ஒண்ணு செய்யலன்னு சொல்லி அடுத்த நாளே தான் எழுதிய அந்த திரைக்கதை வசனம் இருக்கு பாருங்க அதுக்கு இளைஞன்ற படத்துக்கு அந்த காசு அப்படியே வாரியத்தை கொடுக்குறாங்க வாரியம் அமைக்கிறாங்க இப்ப உதயநிதி சார் சார் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை செய்திருக்கிறார் இது ஒரு நிமிஷம் மட்டும் என்ற கவனியங்க அவர் இந்த கழிவிறக்க பார்வை பத்தி நீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் அதை செஞ்சேன்னா இளைஞர் அன்னைக்கும் சொல்றேன் மாற்றுத்திறனாளிகள் நாலு பேருக்கு உரிமைக்காக நான் நின்னேன்னு சொன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் நான் போய் மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வளவு நலத்திட்ட உதவி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா அப்படியா அப்படின்னு கேட்டுக்குவாங்க ஏன்னு சொல்றேன் இந்தியாவுல சாதாரண உங்களுக்கு சாதாரண விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் உங்களுக்கு அப்படியே நடந்து போய் ஓடி போய் கடல்ல தண்ணியில கால வச்சிருவீங்க எனக்கு முப்பத்தி எட்டாவது வயசுல தான் எனக்கு கடல் தண்ணில காலையே வைக்க முடிஞ்சது அந்த தனியான பிரத்யேக நான் இப்போ கோவா போயிருந்தேன் பாருங்க அங்க அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது மாத்திரம் ஒரு மரப்பான வகையில அந்த அந்த சாய்வு தளம் போட்டிருக்காங்க அது எப்பவுமே பர்மனண்டா கிடையாது ஆனா நமக்கு இங்க பெசன் நகர்ல மரினா பீச்ல நாகப்பட்டினம் வரப்போகுது இப்ப இத்தனை இடங்கள்லயும் மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமை அதை வந்து அவர் எப்படி பார்க்கல சேரிட்டியா பார்க்கல அதை கழிவிறக்க பார்வையோடு இந்த நாங்க கொடுத்தோம் நீ வாங்கினேங்கிற மாதிரி ஆங்கிள் அவர் பார்க்கவே இல்லை மாற்றுத்திறனாளிகள்

அவர் அந்த துறையை எந்த துறை வச்சுக்கிட்டாரு நெடுஞ்சாலை துறை முறைகேடாக எந்தெந்த துறைகள் எல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அதுல அவர் வச்சுக்கிட்டாரு இல்லையா நம்ம தலைவர் வந்து முதலமைச்சர் ஆறாங்க எந்த துறையை எடுத்துக்கிட்டாங்க ஹோமும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையும் இதுல நீங்க ஒரு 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 பவர்ஃபுல் ஒரு பவர்லெஸ் நாங்க இந்த வாய்ஸ்லெஸ் ஆஃப் த பீப்புளா இருக்கோம் எதை பக்கத்துல வச்சுக்கிட்டதுனாலதான் அறுபத்தி ரெண்டு அரசு உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்பு நண்பர்களே நிறைய விஷயங்கள் எனக்கு பேசுறதுக்காக இருக்கு இன்னொரு வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் மாற்றுத்திறனாளிகள் குறித்து இன்னும் ஆழமான பார்வையோடு ஏன்னா நீங்க அவ்வளவு பேர் எங்களுக்கான அம்பாசிடராக எங்களுடைய தூதர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக உச்சு கொட்டுறதுக்கோ அல்லது அழுகிறதுக்கோ இல்ல எங்களுடைய குரலாக இளைஞர் அணி எந்த இடத்த போனாலும் ஒரு மாற்றுத்திறனாளிக்காக ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக ஒரு மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி குரலுக்காக அந்த பெற்றோர்கள்